நாங்கள் இன்றைக்கு இந்த ப்ரெஸ்ஸை வைக்கிறதுக்கு பிரதான காரணம் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் கிட்டத்தில் கட்டுக்குருந்தேல வச்சு எஸ்டிஎஃப் புதுசாக வரக்கூடிய எஸ்டிஎஃப் அதிகாரிகளுக்கு செல்லப்பட்ட ஒரு விடயம். அது என்னென்றா, இந்த உங்களோட கையில் கொடுத்து இருக்கிற துப்பாக்கி பார்த்து கொண்டு இருக்கிறதுக்கு இல்லை, சுட்டு தள்ளுங்க என்ற மாதிரி ஒரு கருத்து தான் செல்லி ஈந்தார். இனி நாங்கள் இதை பற்றி நாங்கள் கதைக்கு போனால் எங்களுக்கு விளங்குது, ஒரு அரசியல் வகுப்புலே இருக்குது, ஒரு மனிதன் வந்து குற்றவாளியாக காட்டிலும் அவரை நிரூபிக்க காட்டிலும் அவர் ஒரு குற்றவாளி இல்லை, அவர் ஒரு சந்தேக நபர். இனி எங்களுக்கு நாங்கள் கேட்க விரும்புகிறோம், நீங்கள் இந்த அரசியல் எதிராளிகளுக்காக இதை பாவிக்க போகிறீங்க, இல்லாட்டி இதை இந்த கருத்தை வச்சு வரக்கூடிய புதிய அந்த போலீஸ் அவங்க வந்து இதை வந்து அவங்களோட தேவையான பர்சனல் இஷ்யூஸுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடும். எங்களுக்கு அதுக்கு நல்ல ஒரு உதாரணம் இருக்குது. நாரம்மலையில் வச்சு நான் கண்டம் லொரியொண்ட நிப்பட்ட வானம் சென்னத்துக்கு விரட்டி வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த டைமில் அங்கே இந்த பொதுமக்கள் தான் அதை வீடியோ பண்ணி கொண்டு இந்த சுட்டி அது சரி, இல்லாட்டி அவரையும் இந்த பாதாள பெரிய ஒரு பாதாள நபராக காட்டக்கூடும் இந்த போலீஸ். அதே மாதிரி தான் நான் எங்களுக்கு தெரியும், இது வந்து எப்பயுமே வந்து இந்த ரோட்டில் வச்சு நாங்கள் காண்றோம் ஆயுதம் காட்டுறதுக்கு என்று கொண்டு போய்த்து சுட்டு தள்ளுறேன். அப்போ இதுக்கு அவங்களுக்கு ப்ராப்பர் அஜெண்டா ஒண்டிக்குது, அவங்களுக்கு ஒரு ரூல் ஒண்டிக்குது, எப்படி ஆயுதம் பார்க்க சரி, இல்லாட்டி அவங்கக்கிட்ட சாட்சியம் எடுக்க போக போகல எப்படி கொண்டு போகணுமென்றதுக்கு ஒரு கைட்லைன் ஒன்று கொடுத்திக்குது. அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும், இந்த சந்தேக நபர்கள் ரோட்டில் வச்சு நடு ரோட்டில் வச்சு சுட்டு தள்ளுறது அவருக்கு மேலே ஈக்கக்கூடிய அந்த பெரிய நபரை ஒழிக்கிறதுக்காகவா ஈக்கக்கூடும். ஏனென்றால் நாங்கள் பொதுமக்களுக்கும் செல்லுவோம், எங்களுக்கு தெரியும் இது வந்தால் நாளைக்கு இவங்க செல்லக்கூடும், நாங்கள் இந்த ஐஸ் ஹெரோயின் வைக்கக்கூடியவங்கக்கிட்ட காசு எடுத்துக்கொண்டு இந்த ப்ரெஸ்ஸை செய்கிறோமாண்டி அப்படி இல்லை. ஏனென்றால் நாங்கள் பர்சனலாகவே நாங்கள் இந்த ட்ரக்ஸுக்கு விரோதமாக நாங்கள் வேலை செஞ்சிக்கிறோம். அதே மாதிரி தான் எங்களுக்கு தெரியும் தேசபந்து வந்த சீருக்கே நாங்கள் தான் ஃபஸ்ட்டுக்கே டெக்னிக்கல் சந்தியில் ரோட்டுக்கு இறங்கி கத்தினோம் இந்த ட்ரக்ஸை இந்த நாட்டில் இந்த ஒழிக்கணுமேண்டு. அதே மாதிரி தான் யுக்திய மேயுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் போன கிழமை நாங்கள் கொழும்பு டிஸ்ட்ரிக்டில் பவுரெண்டு இந்த ஸ்கூலுக்கு சரௌண்டிங் ஸ்கூலுக்கு நாங்கள் பவுரெண்டு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செஞ்சு கொண்டு போகிறோம். இந்த ட்ரக்ஸ் ஒழிப்பதுக்காக, இந்த ட்ரக்ஸ் தொழில் ட்ரக்ஸை இந்த நாட்டிலேருந்து ஒழிப்பதுக்கான அந்த சப்போர்ட்டை நாங்கள் செய்கிற மாதிரி, அதே மாதிரி தான் இந்த நாட்டு மக்களுடைய சுதந்திரம், அதே மாதிரி தான் பாதுகாப்பு, அதை தாருக்கும் நாங்கள் அதையும் பறிக்க விட மாட்டோம். இந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த அரசியல் பலத்தை வச்சு அவங்களுக்கு தேவையான அவங்களுடைய செயல்களை செய்கிறதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். இனி நாங்கள் நாட்டு மக்களுக்கு செல்றோம். நாங்கள் ஒரு சிவில் ஆர்கனைசேஷனாக நாங்கள் இந்த ரெண்டு பக்கத்து மீதும் அவதானமாக தான் ஈக்கிறோம். நாங்கள் அந்த தவறு எங்கே தவறு நடக்குது அது எங்களுக்கு பர்சன் எங்களுக்கு வேலை இல்லை. எங்கே தவறு நடக்குது நாங்கள் அதுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம். இனி நாங்கள் சொல்கிறோம், இந்த நாட்டில் ஒரு சட்டம் ஒண்டிக்குது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், ரோட்டில் வச்சு சுட்டு தள்ளுறேன்டா சட்டம் தேவையில்லை, கோர்ட்ஸ் தேவையில்லை. இனி நாங்கள் நீதி அமைச்சருக்கும் செல்லுவோம். ஏனென்றால் இதை நீதிமன்றம் வந்து மக்களுக்கு இதே மாதிரி பேச்சு செல்றதால மக்களுக்கு நீதிமன்றத்துக்குரிய நம்பிக்கை இல்லாமல் போகக்கூடும். ஏண்டா எங்களுக்கு தெரியும், ஒரு நாட்டில் சட்டத்துக்கு முன் ஒருத்தரை நிப்பட்டி அந்த நீதி வழங்குவதுக்கு இயலாத சுட்டி தானா ரோட்டில் சுட்டு தள்ளுறேன். இனி இதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான் ஈக்கும் மெயினாக. ஒன்று, சரியான நீதிமன்றம் ஒன்று இல்லாமல் ஈக்கணும் ரோட்டில் வச்சு சுடுறதுக்கு. இல்லாட்டி நான் முதல்ல சென்னமாய், ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் யுக்தியை மேலேயும் இதுவரைக்கும் ஒரு சின்னவங்க ஒன்றோ பாவிக்கிற ஆட்கள் இல்லாட்டி சில்லறை முதலாளிகள் தான் அம்படுறாங்களே ஒழிய இந்த ஸ்ரீலங்காவுக்கு பெரிய லெவலில் எங்களுக்கு தெரியும் இது பெரிய இன்வெஸ்ட், கோடி கணக்கு இன்வெஸ்ட். அப்போ எங்களுக்கு தெரியும் இந்த சின்ன சின்ன ஆட்களுக்கு இந்த 100 கோடி 200 கோடி இன்வெஸ்ட் பண்ணேலாம். ஆனால் இந்த பிடிக்கிற நபர் நடு ரோட்டில் சுட்டி தள்ளப்படுறாங்க, ஆயுதம் காட்ட போனேன் ஆயுதம் பார்க்க போனேன்ட்டு. இனி நாங்கள் சொல்கிறோம், எங்களுக்கு சந்தேகம் ஒண்டிக்குது, அந்த மேலே உள்ளவரை காப்பாற்றவா நடு ரோட்டில் சுட்டு தள்ளுறீங்கண்டு. அதே மாதிரி தான் நாங்கள் நாட்டு மக்களுக்கு செல்கிறோம், நல்ல அவதானமாக ஈக்கணும். நாங்கள் என்னென்னா முன்னுக்கும் இந்த அரசியல் கலாச்சாரம், இந்த சட்டத்திட்டங்கள் நாங்கள் இன்னமும் எங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இந்த நாட்டில் உருவாக்கணும் என்றால் நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த மாற்றத்துக்காக பாடுபடணும், வேலை செய்யணும். நன்றி, வணக்கம்.